பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி
தடுக்கி விடலாம் வா மாமா,
இந்த பொம்பளைங்க பார்க்கப்பட்டு
தடுக்கி விடலாம் வா மாமா,
இந்த பொம்பளைங்க பார்க்கப்பட்டு
தடுக்கி விடலாம் வா மாமா.
அச்சம் மட்டம் ஞானம் மறந்தாச்சா, காத்தோடு காத்தாக பறந்தாச்சா. அச்சம் மடம் ஞானம் மறந்தாச்சா, காத்தோடு காத்தாக பறந்தாச்சா. வேண்டாமா சாமி வேண்டாமா, என்ன போல பெண்ணுக்கு வேண்டாமா சுவாமி, என்ன போல பெண்.
ஏற்கனவே வண்டி கோட்டத்தில் இருக்கு, நீ வாடி பிடிச்சி இழுத்து இதுதான் நம்ம ஆளு.
இது யாருது? இதுதான் உனக்கு சூப்பர் பிகரா?
ஆமா, அப்ப சூப்பர் பேர் இல்லையா அது?
ஏங்க சாமி
நீ தள்ளிக்க.
ஆ இருப்பா,
நீ இந்த பையனுக்கு என்ன முறை வேணும்?
கட்டிக்கிற முறை சாமி.
என்ன முறை வேணும்னு கேட்டேன்.
என்ன முறை? முறைல
முறைச்சுக்கிட்டு தாண்டி நிக்கிற.
ஏன் என்ன முறைன்னு கேக்குறாருல? உனக்கு என்ன முறை? தங்கச்சி முறை
நான் லூஸ் முட்டை தங்கச்சாரி கட்டிக்கிறாங்க.
இல்லையா? கட்டிக்கிற முறை சாமி.
கட்டிக்கிறது முறை இல்ல, அது செயல்பாடு.
ஆ
கட்டி முறைன்னா என்ன முறை?
உனக்கு கொள்ளு தாத்தா வேணும்.
ஆ
இப்ப பார், உனக்காக ஒரு கதை சொல்றேன் பார்.
சொல்லுங்க சாமி. ஆ
தேரா ஒரு மேட்டுப்பட்டியே சேர்ந்து மொத்தமா சிரிக்கிற மாதிரி இருக்கு. எப்படி தெரியுமா?
சொல்லுங்க சாமி.
உன் நேரம் என்ன நேரம்? என்ன நேரம்னு கேட்டேன்.
செவத்த நிறம்.
சிகப்புன்னு அது வேறமா?
ஆ
இது
மைதா பாவு நேரம்.
ஆ என்ன நேரம்?
எலுமிச்சம்பழ நிறம்.
மஞ்ச பூசி மணமணன்னு இருக்கையில அப்பா வல்ல பையன் நக்க.
என்னங்க என்ன சாமி? சாமி கேளுங்க, என்ன சாமி வந்தோடனே நக்க நிக்க?
விடல சாமி, விடல.
சாமி.
உன் நேரம் உன் நேரம் அதுதானே.
ஆமா சாமி. ஆ
அசிரி ஒழித்தது எலுமிச்சம்பழ நேரம் அப்படின்னு அதைத்தான் சொன்ன. மஞ்ச பூசி மணமணன்னு இருக்கையில அப்ப வல்ல பையன் நக்க, வாடி வதங்கி வறண்டு போய் இருக்கையில இப்ப வரேன் பையன் நக்க.
நக்க சொல்லு.
கடவுளே கடவுளே.
தெரியுதா?
ஆஹா எனக்கு தெரியல சாமி, சின்ன பிள்ளை, எனக்கு என்ன நீங்க என்ன நக்க நிக்கங்கிறீங்க, எனக்கு ஒண்ணும் புரியல.
சரி, ஒண்ணும் இல்ல.
அது தெரியாது, செய்யறதோட சரி
நேரம் நேரம் என்ன நேரம் சொன்னீங்க?
எலுமிச்சம்பழம் நிறம்.
எலுமிச்சம்பழம் பாத்துருக்கீங்களா?
ம் ரவுண்டு சைஸ்ல இருக்கும்.
எப்படி இருக்கும்?
இருக்காது. இந்த டேட்லயே காமிக்காத.
நான் என்ன சைஸ்ல பார்த்தேன்னு அந்த சைஸ்ல தானே சொல்றது.
ஆமா ஆமா, காட்டு.
இப்படி இருக்குமா?
ஆ
என்ன நிறத்துல இருக்கா?
எலுமிச்சம்பழம் மஞ்சள் நிறம்.
மஞ்சள் நிறத்துல இருக்கா. அந்த எலுமிச்சம்பழத்தை கையில வச்சு அதை தொட்டு நக்க முடியுமா?
ம் ம்
அந்த எலுமிச்சம்பழங்கிறதா ஓ மாதிரி சொல்லுச்சான், மஞ்ச மஞ்சேர்னு நறுமணமா மணமணன்னு இருக்க, இப்ப என்ன ஒரு பயலும் நக்கல, என்ன நாளா நறுக்கி கொஞ்சம் உப்பு சேர்த்து பத்து நாள் வெயில்ல வச்சா எனக்கு ஊறுகான்னு பேர் மாறுது. அப்ப வாராயா அத்தனை வயலு நக்குன்னு சம்பளம்.
சாமி, இந்த கருவாடு அது மாதிரி உப்பு வச்சு எவ்வளவு நக்கலாமா?
நீ சூப்பர் பிகர்னா பத்தியா? இப்ப நக்க முடியாது.
அப்புறம் பாடி வதங்கி
எப்ப நக்கலாம்?
நாளா நாளா பொழந்து.
அது ஏற்கனவே போனதுதான்.
ஏய்
ஒண்ணும் பிரச்சனை இல்ல. ஆமா, அடுத்த காவல் சீக்கிரமா தங்க அழைத்து வா பார்க்கலாம்.
அடுத்த கடன் தங்கை எந்த ஊர்லயும் சொல்ல மாட்டேன். தங்கச்சி
என்னை தொட்டு அள்ளிக்கொண்ட மன்னன் பேரு என்னடி, எனக்கு சொல்லடி.
விஷயம் என்னடி? நெஞ்சை தொட்டு பின்னிக் கொண்ட கண்ணனின் பொருள் என்னடி? எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி? அன்பே ஓடி வா, ஏய் அன்பே ஓடி வா,
என்னை தொட்டு
என்னை தொட்டு கட்டிக்கொண்ட மன்னனின் பேரும் என்னடி? எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி? சொர்க்கம் சொர்க்கம் என்னை தாலாட்ட வரும், சொர்க்கம் சொர்க்கம் என்னை சீராட்ட வரும், பொன்னே பொன்னே நதி நீராட வரும், என்னை என்னை நிதம் நீராட வரும், என் மனசும் காணாத இந்திர ஜாலத்தை அள்ளி தரும் தானாக வந்து என் உயிரை தீயாக்கும் மன்மத பானத்தை கண்டு கொஞ்சம் காப்பாற்றி தந்து அன்பே ஓடி வா, அன்பால் ஏய் அன்பால் கூடவா, அன்பே ஓடி வா, நிதமும் என்னை தொட்டு என்னை தொட்டு கட்டிக்கொண்ட மன்னனின் பேரும் என்னடி? எனக்கு
ஆ ஆ
மஞ்சள் மஞ்சள் கொஞ்சம் பொன்னான மலரில் ஊஞ்சல் ஊஞ்சல் தன்னை தானாடும் நிலவில் மின்னல் மின்னல் கொடி போலாடும் அழகில் கண்கள் கண்கள் கட்டுக்குள்ள நிற்காத திரிந்த காலையை கட்டி வைத்து கத்திரிப்போ சுந்தரி அக்கறையும் இக்கரையும் கடந்த வெள்ளத்தை கட்டியாக கட்டி வைத்த பை என்னுள் நீயடி உன்னுள் நான்
உள்ளானடி
என்னுள் நீயடி உன்னுள் நானடி ஓ பைங்கிளி
உள்ளானடி ஓ.
தெரியாம தான் கேட்கிறேன்.
என்னை தொட்டு என்னை தொட்டு அள்ளிக்கொண்ட மன்னனின் பேரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி? நெஞ்சை தொட்டு பின்னிக் கொண்ட கண்ணனின் ஊரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி? அழகி என்ன
என்ன நான் பண்ண நீ குடிச்சு போட்டு படிக்கிறீ, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
தோல் எனக்கு தானே போட்டது, உனக்கா போட்டது?
தோழி போட்ட மாதிரி நீ பண்ணல, நீ தான் பவுடர் பையில பிடிச்சி பண்ற மாதிரிலாம் படிக்கிட்டு இருக்க. இது நல்லி எலும்பு தான் குத்து, நீ வாட்டுக்கு மாட்டிக்கிறாத இடையில.
நீ நீ போட்ட என்ன ஆபீஸ் பாவம் இருக்க மாட்டா.
இருந்தாலும் எனக்கு
ஏய் தொடர வேலை வச்சுக்காத, கையை நறுக்கிற. எதுக்காக என்ன கூப்பிட்ட?
அப்பவே சொன்னாங்க, போற இடத்துல போடு, ஒண்ணு கூட சிக்காத.
என்னன்னு
நம்மளுக்கு நாரதர் மகாமுனி வந்திருக்காருமா.
கூட்டிட்டு வாங்க, ஆசீர்வாதம் வாங்குவோம்.
சுவாமி சுவாமி, நீங்களாவது வந்து காப்பாத்துங்க.
யார் இவர்?
அவர்தான் நாரதர், கலகம் செய்ய வந்திருக்கிறார்.
எதற்காக வந்திருக்கிறார்? என்ன ஊமையாவா? ஒழுங்காதான் பேசுகிறேன்.
பச்சாம் பிள்ளைக்கு நான் கொடுத்துட்டேன்டாமா, குடுமா.
வரவேற்பு கொடுத்துட்டியா இல்லையானே? நான் ம் ஐந்து கரங்களே அபயங்களே வருக வருகவே வணக்கங்களே, வருக வருகவே வணக்கங்களே, வள்ளியனை இங்கு வாழ்த்துங்களே, வள்ளியனை இங்கு வாழ்த்துங்களே, உலகம் போற்றும் உயர்ந்தவரே என்று வருக வருகவே வணக்கங்களே. ஈரேழு உலகங்கள் புகழ் பெற்றவர், இசையாவும் எளிதாக எதிர்கொள்பவர். ஈரேழு உலகங்கள் புகழ் பெற்றவர், இசையாவும் எளிதாக எதிர்கொள்பவர், நான் முகன் மகனாக வலம் வந்தவர்,
நான் முக மகனாக வளம் வந்தவர்.
நம்மை காக்கும் கோபாலன் அருள் பெற்றவர், நம்மை காக்கும் கோபாலன் அருள் பெற்றவர், மாநிலம் தன்னை காக்க அவதாரம் தந்தார், மாநிலம் தன்னை காக்க அவதாரம் தந்தார். மனிதார் விதியே மாற்றி அமைத்த தந்த வருக வருகவே வணக்கங்களே. திருமுருகன் குடி கொண்ட திணை குணத்திலே வினை காக்கும் என்னை காக்க கணம் வந்தாரே. திருமுருகன் குடி கொண்ட திணை குணத்திலே வினை காக்கும் என்னை காக்க கணம் வந்தாரே. உள்ளத்தில் மகிழ்ச்சி உருவாகட்டும், உயர்ந்தோரின் திருப்பாதம் தினம் பதியட்டும், உயர்ந்தோரின் திருப்பாதம் தினம் பதியட்டும். ஆசிகள் நிறையட்டும், ஆனந்தம் பெருகட்டும், ஆசிகள் நிறையட்டும், ஆனந்தம் பெருகட்டும். அரிதாக செவியாய் சபையேற வைத்த நீங்கள் வருக வருகவே வணக்கங்களே. வள்ளியனை இங்கு வாழ்த்துக்களே, வள்ளியனை இங்கு வாழ்த்துக்களே. உலகம் போற்றும் உயர்ந்தவரே வருக வருகவே வணக்கங்களே. நல்லாசிகளை கொடுக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் சுவாமி.
வாழ்க வளர்க வளம் பெறுக. அழகான ஒரு வரவேற்பு, ஒரு வரவேற்பு. வந்தாரை வரவேற்பது தமிழ் பண்பாடு. அன்பளிப்பு கொடுத்து முத்தப்பா பெயரை சொல்லி முத்தப்பா பாணியிலே வந்து ஆமா அன்பளிப்பு கொடுத்த அன்புள்ளத்துக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம். வாழ்க வளர்க வளம் பெறுக. அழகான ஒரு வரவேற்பு, அற்புதமான ஒரு வரவேற்பு. வந்தாரை வரவேற்பது தமிழ் பண்பாடு. அந்த தமிழ் பண்பாடு குறையாமல் இடத்திலே அற்புதமான ஒரு வரவேற்பு. இதை ஏன் சொல்றேன்னா, கலைக்கோட்டு முடிவெடுத்து கொடுத்தானே தசரதன், அந்த வரவேற்பை எல்லாம் விட பிரிவுக்கு மகாவிஷ்ணு கொடுத்தானே ஒரு வரவேற்பு, அந்த வரவேற்பை எல்லாம் விட சுக்ரீவன் ராமனுக்கு மட்டும் கொடுத்தானே ஒரு வரவேற்பு, அந்த வரவேற்பை எல்லாம் விட இந்திரன் கொடுத்தானே விக்ரமாதித்தனுக்கு ஒரு வரவேற்பு, அந்த வரவேற்பை எல்லாம் விட அற்புதமான இந்த இடத்துல ஒரு நல்ல வரவேற்பை கொடுத்தீங்கன்னா, நீ கொடுத்தது வரவேற்பு, நான் கொடுக்க இருப்பது வாழ்த்து. எப்பொருள் யார் யார் கேட்பதும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது. நல்ல வாழ்க்கை நல்லதை எப்பவுமே வச்சுக்கணும், கெட்டதை என்ன பண்ணணும் தவிர்த்தரணும். அப்ப நல்லதை வச்சுக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக உனக்காக ஒரு சிறிய வாழ்த்து. அந்த வாழ்த்திற்கு பின்னால் வந்த காரணம் என்ன என்று விழாவை கொடுக்கணும்னா, என் கேள்விக்கு என்ன பதில், என் கேள்விக்கு என்ன பதில், மனவாழ்வுக்கு என்ன பொருள், மனமாறும் இன்பமதில் உன் வாழ்க்கை சொந்தமதில். என் கேள்விக்கு என்ன பதில், என் கேள்விக்கு என்ன பதில், மனவாழ்வுக்கு என்ன பொருள், மனமாறும் இன்பமதில் உன் வாழ்க்கை சொந்தமதில். கந்தன் அருளாக நீ செந்திலை காக்கின்றாய், கந்தன் அருளாக நீ செந்திலை காக்கின்றாய், செந்தில் வேலவனை சிந்தையில் தான் நினைந்து, செந்தில் வேலவனை சிந்தையில் தான் நினைந்து, நீ கற்புடன் வாழ்ந்திடவே, அந்த கலைமகள் போற்றிடவே, நீ வாழ்வாய் பொன் மகளே. என் கேள்விக்கு என்ன பதில், என் கேள்விக்கு என்ன பதில், மனவாழ்வுக்கு என்ன பொருள், மனமாறும் இன்பமதில் உன் வாழ்வுக்கு சொந்தம். வாழ்க வளர்க. கன்னி தமிழ் எடுத்து கவிதை கொடுத்த மகிழ வைத்த ஏந்தலகே இப்பேற்பட்ட இடத்துக்கு வந்த இடம் பெருமையான காரணத்துக்காக உலகத்துல யாருக்கும் கிடைக்காத பெருமையான ஒரு ஆசீர்வாதம். குத்துனதுனால கத்துனா ஒருத்தன், குத்துனதுனால கத்துனா ஒருத்தன், கத்துனதுனால குத்துனா ஒருத்தன். இருவரின் ஆசையை பெற்று பெருமையோடு நீ வாழ. தவத்துக்கு தமிழுக்கு கொஞ்ச நேரம் ஓம் கூட தமிழோட விளையாடணும்னு ஒரு ஆசை.
ஒருவர் இருவர்.
விளையாடலாமா? விவரத்தை கூறு பார்க்கலாம்.
என்கிட்ட விவரம் கேட்கிற அளவுக்கு நீங்க என்ன பெரிய ஆளா?
பத்தியா பத்தியா, இதுதான் பிடிக்காத விஷயம் எனக்கு. பிடிக்கா விவரம் கேட்கிற அளவுக்கு பெரிய ஆளான்னு கேட்கிற.
என்கிட்ட விவரம் கேட்கிற அளவுக்கு நீங்க ஒண்ணும் பெரிய ஆள்லாம் கிடையாது சுவாமி. ஏன்னா உங்க விவரத்துக்கு பதில் சொல்ற அளவுக்கு நானும் ஒண்ணும் பெரிய ஆள்லாம் கிடையாது.
அப்படியா?
இப்படியெல்லாம் நிறைய பேர் பேசுவாங்க. அதுக்காக நான் அப்படியெல்லாம் பேசுவேன் நீங்க எதிர்பார்த்துறாதீங்க. ஏன்னா கற்றது கைமண்ணளவு, கல்லாதது உலகளவு. உற்ற கலைமணத்தை ஓதுகின்றால் இன்னும் மெத்த வரவதையும் கூற வேண்டாம். எறும்பும் தன் கையால் இன்சான் ஆகும் என்பது போல எல்லாம் தெரிஞ்சவங்களும் கிடையாது, ஒண்ணுமே தெரியாதவங்களும் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச ஒண்ணு உங்களுக்கு தெரியாம இருக்கலாம், உங்களுக்கு தெரிஞ்ச ஒண்ணு எனக்கு தெரியாம இருக்கலாம்.
கண்டிப்பா
ஏன்னா என்னுடைய ஆசான் எனக்கு ஒண்ணு சொல்லி கொடுத்துரு என்ன தெரியுமா? அடுத்தவர்கள் உன்னை அடிக்காதவரை நீ யாரையுமே அடிக்காத, குற்றம் உழவலாய் விடுவாய். ஆனா அடுத்தவங்க உன்னை அடிக்க நினைச்சிட்டாங்க ஐயா, உடனடியாக கொன்று விடு அப்படின்னு இருக்காங்க. எதை? ஆணவத்தை சொல்றாங்க சாமி, நீங்க தவறா நினைக்க கூடாது.
சரி.
விவரம் கேட்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க, நீங்க கேளுங்க. ஆனா கேட்கக்கூடிய விவரங்களுக்கு நான் பதில் சொல்லுவேன். ஆனா மறுபடியும் திருப்பி நானும் கேட்பேன். அதுக்கு நீங்க பதில் சொல்ற மாதிரி இருந்தா நீங்க விவரம் கேட்கலாம், நான் வேணாம்னு சொல்லுவேன்.
இதுல இருந்து என்ன தெரியுது தெரியுமா?
நானும் கேட்பேன்னு சொல்லிருக்கேன்.
எனக்கு எப்பவுமே இந்த மாதிரி,
ஏன்னா இப்ப ஒரு பந்து எரியணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த பந்து எவ்வளவு வேகமா ஒரு இடத்துல எரியணுமோ அதே வேகத்தோட மறுபடியும் அந்த பந்து நம்ம கிட்ட வரும் அப்படின்றது ரொம்ப முக்கியம்.
ஆமா கண்டிப்பா
அதே மாதிரி நீங்க விவரம்னு ஒண்ணு கேட்கறேன்னு சொல்லியிருக்கீங்க. அப்படி ஒரு விவரம் நீங்க விவரமா கேட்டீங்கன்னா அதே விவரத்தோட மறுபடியும் நானும் கேட்பேன். அதுக்கு பதில் சொல்ற மாதிரி இருந்தா நீங்க விவரம் கேளுங்க, உங்களை வேணாம்னு சொல்லல. கேளுங்க சுவாமி.
நியாயமான நியாயமான பேச்சு. ஏன்னா ஒரு விவரம் கேட்கிற பொழுது அந்த விவரத்தை கேட்டு விவரத்துக்கு விவரம் சொன்னீங்கன்னா மீண்டும் நான் விவரம் கேட்பேன்.
ஆமா,
ஆனா விவரம் விவரமா இருக்கணும், வில்லங்கமா இருக்கக்கூடாது.
அதுதான் உண்மை.
அதான உண்மை.
ம்,
ஏன்னா ஒரு காலத்துல இதெல்லாம் இல்லாத காலகட்டங்கள்ல நம்ம பகுதியில் நாடகம் நிறைய நடந்துச்சு. அந்த நாடகத்தை உட்கார்ந்து ரொம்ப அன்னைக்கெல்லாம் பொழுதுபோக்கு கிடையாது. நாடகம் இதுதான் நிகழ்வு, நாடகத்தை மட்டும் தான் நம்ம வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கு என்ன காரணம் விஷயம் சொல்லி முடிச்சிட்டேன். ஆனா இன்னைக்கு கைக்குள்ள வந்துருச்சு உலகம் இல்லையா?
அது செல்லில் வந்துருச்சு.
இன்னைக்கு எவ்வளவோ விஞ்ஞானம் முன்னேற முன்னேற அழிவுங்கிற விஷயமும் நமக்கு தெரியும். இருந்தாலும் அதில் நம்ம இருக்கிறோம், பார்க்கிறோம், பண்றோம், ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. ஆனா இன்னைக்கு இந்த நாடகத்துடைய தன்மை என்ன தெரியுமா? நல்ல விஷயத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். நீ கேட்கிற விஷயத்துல நியாயம் இருக்கணும். அந்த நியாயமான விஷயம் மக்களுக்கு தெளிவாக கதை போய் சேர்ந்துடணும். இதுதான் என்னுடைய வழி. நான் அந்த சண்டை போடுறது, இந்த பிரச்சனை பண்றது, அதுக்கெல்லாம் ஒரு நான் கேள்வி கேட்பேன். கேள்விகள் கேட்பதெல்லாம் நல்ல பகுத்தறிவு வரணும். அதுக்காக தானே கேள்வி கேட்கிறான். பள்ளிக்கூடத்துல வாத்தியார் கேள்வி கேட்டாருன்னா
பகுத்தறிவுன்னு ஒண்ணு இருந்தா தான் கேள்வியை கேட்க முடியாது தெரியுமா?
அதை தான் சொல்ல வரேன். ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு ஆசிரியர் வாத்தியாரு ஒரு மாணவனை பார்த்து ஒரு கேள்வி கேட்டா அதுக்கு மாணவன் என்ன சொல்லணும்?
பதில் சொல்லணும்.
பதில் சொன்னாதான் அந்த மாணவன் தேர்ச்சி அடைய முடியும். அந்த வகையில இந்த இடத்துல ஒரு சில வித்தியத்தோட கேட்கணும்னு சொன்னேன். அதுக்கு முன்னாடி சொன்னேன், குத்துனதுனால கத்துனா ஒருத்தன், கத்துனதுனால குத்துனா ஒருத்தன் அப்படின்னு ஒரு ஆசீர்வாதம் கொடுத்தேன்.
ம்,
நீ கூட நினைச்சிருக்கலாம், என்னடா அது குத்துனேன் கத்துனேன் இப்படி மொட்டையா ஒரு சாமி பேசுறாரு அப்படின்னு நினைச்சிருக்கலாமா? அது அப்படி அல்ல. ஒரு கதைக்குள் தான் ஒரு காரணம் இருக்கும். குத்துனதுனால கத்துனா ஒருத்தன் அப்படின்னா முருகப்பெருமானுடைய அருளை பெற்று, கத்துனதுனால குத்துனா ஒருத்தன் ராமனுடைய அருளை பெற்று நீ சிறப்பா வாழணும் அப்படிங்கிற ஒரு காரணம். பொய் சொன்னாலும்
பொருந்துற மாதிரி சொல்லணும் பாங்க.
சொல்றது பொய்.
அதுலேயும் பொருந்தணும்.
ஏன் பொருந்தனா?
பொருந்துற மாதிரி சொல்லணும்ல.
இப்ப பாருங்க, நான் ஒரு பொய்ய மெய்யாக்குறேன். சமீபத்துல மிகப்பெரிய ஒரு பாட்டு.
பொய்ய வந்து எப்படி மெய்யாக்க முடியும்?
இப்ப பாருங்க, வேடிக்கை பாருங்க.
அர்ற நாக்கு முக்கா நாக்கு முக்கா நாக்கு முக்கா நாக்கு முக்கா நாக்கு முக்கா அர்ற நாக்கு முக்கா நாக்கு முக்கா நாக்கு முக்கா. எல்லாரும் கேட்டிருப்பாங்க இந்த பாட்டை. இல்ல பாட்டெல்லாம் கேட்டிருப்பீங்களா? ஆ, ஆனா இந்த பாட்டுக்குள்ள அழகான ஒரு விஷயம் இருக்கு. ஒரு மனுஷன் இறந்துட்டான், கையை கட்டி வாயை கட்டி உட்கார வச்சு சுத்தம் பண்ண அழுதுகிட்டு இருக்கு. இந்த வெளியில நின்று அடிச்சுக்கிட்டு இருந்தான் பாத்தீங்களா, அவன் என்ன நினைக்கிறேன், நான் எப்படா உன்னை தூக்கி கொண்டு போய் காட்டுல போட்டுவிட்டு நான் பேசின காசை வாங்கிட்டு வீட்டுக்கு போறது அப்படின்னு ஒரு வேற ஏதோ ஒரு பக்தோட அவன் என்ன பண்ணா கேட்கிறேன். அப்படி கேட்கிற பொழுதே பாருங்க ஒரு கற்பனை தோணுச்சு. செத்து கிடக்குற மனுஷன், உன் சொந்த பந்தம் எல்லாம் உட்கார்ந்து இப்படி ஓன்னு அழுதுகிட்டு இருக்கே, நீ இறந்த பொழுது உன் உடம்புக்குள்ள உள்ள ஆத்மாங்கிற அந்த உயிர் மூச்சு காத்து மூக்கு வழியா வெளியே போச்சா, இல்ல வாயுங்கிற இந்த நாக்கு வழியா வெளியே போச்சா? மூக்கு வழியா வெளியே போனா நீ நல்லது செஞ்சதுன்னு அர்த்தம். ஒருவேளை இந்த நாக்கு வழியா போனா நீ நிறைய பாவம் பண்ணவன்னு அர்த்தம்.
அதனாலதான் அட்ரா நாக்கா.
அதைத்தாண்டா பாட்டா பாடுறேன்னு இவன் சொன்ன. அட்ரா நாக்கா மூக்கா நாக்கா மூக்கா அப்படின்னு இவன் அடிச்சுக்கிட்டு அன்னைக்கு பாடினானா அதுல ஒரு நியாயம் இருந்தது. இதை விட இன்னொரு பாட்டுக்கு பாருங்க, பட்டி தொட்டியெல்லாம் பிரபலியமான பாட்டு. ஆழ்தோட்ட பூபதி நானடா, அந்த அமர தோட்ட பூபதியும் நானடா, ஆழ்தோட்ட பூபதி. இங்கதாம்மா ஹரிச்சந்திர புராணம் வந்து நிக்குது.
என்ன
ஹரிச்சந்திர புராணம் எப்படி தெரியுமா?
இந்த பாட்டுல ஹரிச்சந்திர புராணம்
பாருங்க, ஆழ்தோட்ட பூபதி நானடா, இந்த அமரர் தோட்ட பூபதியும் நானடா. ஆழ்தோட்ட பூபதி ஐம்பத்தி ஆறு தேசத்தை கட்டியாண்ட ஹரிச்சந்திரன் அந்த ஆழ்தோட்ட பூபதியாக திகழ்ந்தவன் இந்த அமரர் தோட்ட பூபதி சுடுகாட்டு காவலன் இப்படின்னு மாத்தி மாத்தி இவன் பாடினான்னா அதுல ஒரு காரணம் இருந்தது. அந்த காரணத்துக்கு நான் வரல. இப்ப நான் கேட்கிறேன், பொய் சொன்னாலும்
பொருந்துற மாதிரி சொல்லுவோம்.
பொருந்துற மாதிரி சொல்லணும்னு சொன்னீங்கல்ல, இந்த உலகத்துல பொய் சொல்லாதவன் யாருன்னா
அம்மா அணிகம் அருணம் அவந்தி ஆந்திரம் லாடம் யவனம் ஒட்டியம் வருஷகம் லிங்கம் கன்னடம் கண்டாடம் காசம் காஷ்மீரம் காந்தம் காம்போசம் குருகம் குடகம் குந்தலம் குரு குவிந்தம் கூச்சரம் கேகயம் கேரளம் கொல்லம் கொசலம் சகம் சவீரம் சாளவம் சிங்களம் சிந்து சூரசேலம் சோளம் சோனகம் திராவிடம் துளுவம் தெங்கனம் கெங்கனம் இடகம் நேபாளம் பாஞ்சாலம் பப்பரம் பல்லவம் பாண்டியம் புலிந்தம் போடம் மகதம் மச்ச மராடம் மலையாளம் யுகந்தரம் வங்கம் வங்காளம் விதர்ப்பம் என்று சொல்லக்கூடிய ஐம்பத்தாறு தேசங்களை ஆண்ட ஹரிச்சந்திர மகா சக்கரவர்த்தி தான் பொய் சொல்லா மெய்யன் அப்படின்னு பேர் வாங்கினாரு. அதனால பொய் சொல்லா மெய்யன் ஹரிச்சந்திரன் தான். வேற என்ன?
ஹரிச்சந்திரன்.
ம்
பொய் சொல்லவே இல்லையா?
ஆமாங்க, பொய் சொல்லா மெய்யன்னா அது ஹரிச்சந்திர சக்கரவர்த்தி தானே.
பொய் சொன்னாரா சொல்லலையா?
பொய் சொன்னாரு,
இல்ல பொய் சொன்னாருங்களா பொய் சொல்லலைங்களா?
பொய் சொன்னாரு, ஒரு இடத்துல சொன்னாரு. ஆனா பொய் சொல்லா மெய்யன்னு ஒரு பட்டம் வாங்கினார் யார் அப்படின்னா அது அவர் தான் வாங்கினார்.
பொய் சொல்லா உலகத்துல பொய் சொல்லலப்பா அப்படின்னு அவர் தான் பேர் வாங்கினார். ஆனா அவரும் ஒரு பொய்ய சொன்னார்.
சொன்னார்.
ஆனா இப்ப நான் கேட்கிற கேள்வி, முதல் கேள்வி என்ன தெரியுமா?
என்ன
இந்த உலகத்துல பொய் சொன்ன ஒரு காரணத்துக்காக பொய் சொன்ன, யாரு எங்க என்ன காரணத்துக்கு பொய் சொன்ன அப்படிங்கிற விஷயத்த கேள்விங்கிற வச்சிருக்கேன். அதுக்கு பதில் நீ சொல்லணும். அதுக்கு முன்னால கதை முறைப்படி பட்டு முயலுக்க கண்டி ஒளி மாதே
பண்டு கற்கண்டு மொழி மாதே.
கட்டுவிழி கற்கண்டு மொழி மாதே, நீ வந்திருக்கும் நாடு. கண்டு வழி கற்கண்டு வழி மாதே, நீ வாழ்ந்திருக்கும் நாடு. நாட்டை பத்தி கேட்டது இப்ப அதுக்கு முன்னாடி கேள்விங்கிற ஒரு லிஸ்ட் வச்சிருந்தேன்.
சலந்தாரை வீழ்நீரும் சாகரம் தன்னை சார்ந்தா குளமென்றே கொள்வதால் குறைகிடர் இருப்பதுண்டு. புலவர்கள் சபையில் கூடி புன்கவியாளன் வந்தால் நலமென்றே கொள்வதால் நகைவரோ பெரிய கூட்டம். சாக்கடை நீர் போய் நீ சமுத்திரத்தோடு சேரும் பொழுது சமுத்திரம் சொல்லாதான் நீ சாக்கடை நீர் என்னோட சேர்றதுக்கு உனக்கு தகுதி கிடையாது, என் கூட வந்து சேராதான் சொல்லாதான். அதுவும் நம் இனம்தான் என்று ஏற்று.